எனக்கு ஒரு சமையல்காரர் தேவை. அப்படி ஒருவர் கிடைத்தால் அவருடைய வேலை மிகவும் சுலபமானதாக இருக்கும் என்று என்னால் உத்தரவாதம் தர முடியும். அவர் சமைக்க வேண்டியது என் ஒருவனுக்கு மட்டுமே. அதுவும் காலை உணவை நானே தயாரிக்கும் வல்லமை பெற்றிருந்தேன். ரோஸ்டரில் அமர்த்தி துள்ளி விழும் ரொட்டியில் வெண்ணெய் தடவி உண்பதற்கு நான் சரியாக 4 நிமிடம் எடுத்துக்கொள்வேன். மதிய உணவும் இரவு உணவும் தான் பிரச்சனை. பாகிஸ்தானின் வடமேற்கு மூலையில் இருக்கும் பெஷவாரில்தான் நான் அப்போது வசித்தேன். மனைவி வருவதற்கு 6 மாத கால அவகாசம் இருந்தது. அதற்கிடையில் நான் எப்படியும் ஒரு சமையல்காரரை ஏற்பாடு செய்தாக வேண்டும். இங்கே சமையல்காரர்கள் தேவை என்று யாரும் விளம்பரம் செய்வதில்லை. வாய் வழியாக விசாரித்துதான் ஒருவரை பிடிக்க முடியும். பெஷாவார் வாழ்க்கையில் பல நூறு வருடங்களை பின்னோக்கி தள்ளிவிட்டது போன்ற உணர்வே எனக்கும் தோன்றும். அதிகாலை நேரங்களில் குதிரை குளம்படி சத்தம் கேட்டுதான் எனக்கு விழிப்பு ஏற்படும். டக்கு டக்கென்று இந்த குதிரைகள் நடந்து செல்லும்போது நான் 5 நூற்றாண்டுகளை கற்பனையில் கடந்து விடுவேன். இன்னும் சில நேரங்களில் வேகமாக ஓடும் குதிரையின் குளம்படிகள் என் ஜன்னலின் கீழ் கேட்கும். பக்கத்து நாட்டு அரசனிடமிருந்து ஒரு தூதுவன் அவசர ஓலை கொண்டு வருகிறான் என்று எண்ணிக்கொள்வேன். மணநாளில் பெண் தன் கணவன் வீட்டுக்கு பல்லக்கில் வந்து இறங்குவதையும் நான் மேல் மாடியில் நின்றவாறு பார்த்திருக்கிறேன். இனசனம் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் முழங்க 4 தடியான பேர்வழிகள் பல்லக்கை தூக்கி வருவார்கள். ஒரு வெள்ளையான கால் முதலில் வெளியே தெரியும். பிறகு ஜரிகை வைத்த முகத்தரை அணிந்த பெண் ஒருத்தி வெளிப்படுவாள். சிறு அசைவிலேயே அவள் பெரும் அழகி என்பது எனக்கு தெரிந்துவிடும். காலை நேரங்களில் ரோடுகளில் அலுவலக போக்குவரத்து கனத்துவிடும். அப்பொழுது கூட ஒற்றை குதிரை பூட்டிய தட்டை வண்டி ஆசனத்தில் நின்று கொண்டு குதிரை ஓட்டும் வாலிபர்கள் பென்கர் படத்து ரத பேட்டியை என் ஞாபகத்துக்கு கொண்டு வருவார்கள். இன்னும் பலவிதமான புதிய மொட்டல் கார்களும் ஆட்டோக்களும் ஸ்கூட்டர்களும் வண்ண சித்திரங்கள் வரைந்த பஸ்களும் சைக்கிள்களுமாக சாலை நெருக்கி அடிக்கும். ஷட்டில் கோக்கை கவிழ்த்து வைத்தது போல கருப்பு பர்த்தா அணிந்த பெண்களும் வெள்ளை உடை ஆண்மகளும் நடைபாதையை நிறைப்பார்கள். பெரும் வசதிகள் கொண்ட நகரமாக பெஷவார் இருந்தாலும் எனக்கு ஒரு சமையல்காரர் கிடைப்பது வர வர சிரமமாகிவிட்டது. அலுவலகத்திலும் பல பேரிடம் சொல்லி வைத்திருந்தேன். என் வீட்டு சொந்தக்காரரிடம் முறையிட்ட போது அவருடைய புத்திமதி ரஷ்ய போரில் இடம்பெயர்ந்தது வரும் ஆப்கானியர்களின் அருமையான சமையல்காரர்கள் இருப்பார்கள், அவர்களில் ஒருவரை பிடிக்க வேண்டும் என்பதாக இருந்தது. ஒரு நாள் காலை என் வீட்டு மாடியில் நின்று பார்த்தபோது சற்று தூரத்தில் வெள்ளம் பாய்ந்து வந்த கால்வாயில் சிறுவர்கள் எருமைகளை கழுவி கொண்டிருந்தார்கள். ஒரு சிறுவன் பெரிய கருத்த எருமை ஒன்றின் கழுத்தை கட்டிப்பிடித்தபடி தலைகீழாக தொங்க மற்றவர்கள் அவனையும் சேர்த்து குளிப்பாட்டினார்கள். இதை சற்றும் பொருட்படுத்தாமல் அதே நீரில் பெரிய அலகுகள் கொண்ட உடல் செருத்த நீர்ப்பறவைகள் மேலே பறப்பதும் டைவடித்து கீழே இறங்குவதுமாக விளையாண்டு காட்டின.
அந்த நேரம் பக்கத்து வீட்டு அழைப்பு மணி அடித்தது. வந்தது என்னுடன் வேலை செய்யும் மும்தாஜ். மும்தாஜ் என்பது சினிமா நடிகை பெயர் அல்ல. பெஷவாரில் மும்தாஜ் ஆண் பெயர். அவன் உடல் அலுவலகத்தில் இருந்தாலும் உள்ளம் 1000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும். ராசாளிகளை பிடித்து வருடா வருடம் வரும் அராபிய வணிகர்களுக்கு விற்பதுதான் அவன் முக்கிய தொழில். கருப்பு தொப்பி போட்டு பழக்கிய ஒரு பெண் ராசாவளியை விற்றால் அந்த லாபம் தான் ஒரு வருட சம்பளத்துக்கு ஈடாகிவிடும் என்று என்னிடம் சொல்வான். மும்தாஜுக்கு பக்கத்தில் ஒரு கிழவர் செங்குத்தாக நின்று கொண்டிருந்தார். முரட்டு துணியில் செய்த சல்வார் கமீஸ் அணிந்து அதனுடன் முரடான ஒரு சால்வையினால் போர்த்தி அதன் துணியை பின்னால் எறிந்திருப்பார். கொய்யாப்பழம் பழுப்பது போல அவர் கண்கள் மஞ்சளாகி கொண்டு வந்தன. ஒரு சமையல்காரருக்கான தோற்றம் அவரிடம் இல்லை. என்னை கண்டதும் அவர் ஒரு பட்டாளக்காரரை போல காலை உதைத்து விரைப்பாக நின்று ஒரு சல்யூட் அடித்தார். அடித்துவிட்டு சிவத்த முரசு தெரிய பளீரென்று சிரித்தார். நேர்முக கேள்விகள் ஆரம்பமாயின. பதில்கள் ஒரு வார்த்தை அல்லது இரண்டு வார்த்தைகளில் மட்டுமே வெளிவந்தன. அவரிடம் இருப்பில் இருந்த 15 ஆங்கில வார்த்தைகளில் பதில் சொல்லக்கூடிய கேள்விகளையே நான் கேட்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். அவருடைய சிரமம் ஆப்கானிஸ்தானில் உள்ள ரோரா போரா பின்னொரு காலத்தில் இந்த ஊர் உலக புகழ் பெறும் என்பதோ, அமெரிக்க வல்லரசின் B-52 விமானங்கள் இந்த சிறு கிராமத்தின் மீது ஆயிரக்கணக்கான குண்டுகளை வீசி அதை தரைமட்டமாக்கும் என்பதோ அப்போது கிழவருக்கு தெரியாது. நானும் ஊகித்திருக்க வாய்ப்பில்லை. அவருடைய இரு மகன்களும் ரஷ்ய போரில் இறந்து விட்டார்கள். அவர் எஞ்சி இருக்கும் ஒரு மகளுடன் தங்குவதற்காக பெஷாவார் வந்திருந்தார். அப்பொழுதுதான் அவர் கொண்டு வந்திருந்த சாக்கு மூட்டையை பார்த்தேன். அதற்கு உள்ளிலிருந்து ஒரு வத்த பழத்தை எடுத்து என்னிடம் கொடுத்து அது தன்னுடைய தோட்டத்தில் விளைந்தது என்று சொன்னார். அது சாடையாக வெடித்து உள்ளே இருந்த சிவப்பு தெரிந்தது. பெஷாவாரில் இருந்து ரோரா போரா 80 மைல் தூரத்தில் இருந்தது. என் வீட்டிலிருந்து 2 நிமிட தூரத்தில் இருந்த சந்தையில் இந்த பழங்கள் மலை போல குவிந்து மலிவு விலைக்கு கிடைத்தன. இந்த மனிதர் என்றால் தன் தோட்டத்தில் விளைந்த பழத்தை இத்தனை மைல் தூரம் சுமந்து வந்திருந்தார். உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும் என்று கேட்டேன். அதற்கு அவர் எல்லாம் தெரியும் என்று பதில் கூறினார். அந்த பதிலின் நீளம் போதாது என்றோ என்னவோ அவர் சொல்லாமல் விட்ட மீதியை சிரிப்பாக வெளிப்படுத்தினார். மும்தாஜ் பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றவன். கிழவருடைய வாசகங்களை அவ்வப்போது எனக்கு மொழிபெயர்த்தான். திடீர் திடீரென்று தன் பங்குக்கு சில வேண்டுகோள்களையும் வைத்தான். ஒரு கட்டத்தில் எனக்கு எது மும்தாஜ் சொல்வது, எது கிழவர் சொல்வது என்று தெரியாமல் போய் குழப்பமானது. இந்த கிழவருக்கு நான் வேலை கொடுக்க வேண்டிய அவசியத்தையும் அவர் படும் துயரத்தையும் இன்னும் ரகசியமான சில குடும்ப நிலவரங்களையும் பகிரங்கப்படுத்தினான்.
அந்த விவரங்களுக்கும் இந்த கிழவருடைய சமைக்கும் திறனுக்கும் என்ன தொடர்பு என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. நேர்முக பரீட்சை முடிவுக்கு வந்தது. அவர் பதில்கள் சுருக்கமாக இருந்தன. சிரிப்புகள் நீளமானதாக அமைந்தன. நான் ஏதோ பட்டாளத்துக்கு ஆள் சேர்க்கிறேன் என்று அவரிடம் யாரோ தவறுதலாக சொன்னது போல அவர் இன்னும் விரைப்பாகவே என் முன்னால் நின்றார். அவருடைய சமைக்கும் திறன் பற்றிய என் அறிவு நேர்முக பரீட்சையின் ஆரம்பத்தில் இருந்தது போலவே அதன் முடிவிலும் இருந்தது. இன்னொரு முறை உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும் என்று கேட்டேன். அவர் எல்லாம் தெரியும் என்றார். இந்த வாக்கியம் ஒன்றையே அவர் ரோராபோராவிலிருந்து பயணம் செய்ய எடுத்துக்கொண்ட அத்தனை மணித்தியாலங்களிலும் மனனம் செய்திருந்தார் போலப்பட்டது. என் மனம் இரண்டாக பிளந்து ஒரு பாதி மற்ற பாதியுடன் மோதி கொண்டது. என்னுடைய முக குறிப்பில் இருந்து காரியம் நன்றாக போகவில்லை என்பதை கிழவர் எப்படியோ ஊகித்து கொண்டார். இந்த விவகாரத்தை ஒரு சுபமான முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு யுக்தி திடீரென்று தோன்றி அவர் முகத்தில் ஓர் ஒளி அடித்தது. 6இல் நின்ற கடிகாரமுள் திடீரென்று 9க்கு நகர்ந்தது போல கிழவர் விரைப்பாக பக்கவாட்டில் திரும்பினார். குனிந்து தன் கமிஷின் ஓரத்தை பிடித்து உருட்டி உருட்டி வயிற்றுக்கு மேலே கொண்டு வந்து நிறுத்திவிட்டு சல்வாருக்குள் கையை நுழைத்து எதையோ இழுத்து எடுத்தார். வியப்பின் அடுத்த எல்லைக்கு செல்ல என்னை நான் தயாராக்கி கொண்டேன். தண்ணீரிலும் வியர்வையிலும் இன்னும் வேறு திரவத்திலும் நனைந்து விடாமல் பாதுகாப்பதற்காக கண்ணாடி தாளில் சுற்றி வைத்த ஒரு கடித உரையை பத்திரமாக எடுத்து என்னிடம் தந்தார். அந்த கடிதம் மிக பழசாக இருந்தது. உரையை திறந்து கடிதத்தை மிகவாக இழுத்தால் அது எட்டாக மடிக்கப்பட்டு எந்த நேரமும் தனித்தனியாக பிரிந்து பறந்துவிடும் ஆபத்தில் இருந்தது. மடிப்புகளை பக்கமுமாக நீறி விரித்தேன். முழு கடிதமும் என் கையில் ஓர் உயிர் பிராணியைப் போல துடித்தபடி கிடந்தது. தேதியை பார்த்தேன். நான் பிறந்த அதே வருடம். கிழவர் இளைஞனாக இருந்தபோது அவர் சேவை செய்த ஆங்கிலத்துறை எழுதியது. தன்னிடம் பணியாற்றிய ஒருவரின் விசுவாசத்திற்கும் திறமைக்கும் அத்தாட்சி தருவதற்காக பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வெள்ளைக்காரர் டைப்ரைட்டர் முன் உட்கார்ந்து அச்சடித்த கடிதம். To whom it may concern என்று அது ஆரம்பித்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் சகலருக்கும் அறிய தருவது, இந்த கடிதத்தை நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால் குலாம் முகமது நிசாருதீன் உங்களுடைய வேலைக்கு விண்ணப்பித்திருக்கிறார் என்று அர்த்தம். இவர் என்னிடம் 2 வருட காலம் சமையல்காரராக வேலை பார்த்தார். இவருக்கு சமைக்க தெரியாது. மிகவும் நல்லவர். மற்ற என்ன வேலை கொடுத்தாலும் செய்வார் என்று நினைக்கிறேன். அதில் கையெழுத்து போட்டிருந்தது. ரத்தன சுருக்கம் என்று சொல்வார்களே, அப்படி இருந்தது. கடிதத்தை இருந்த மாதிரியே ஒட்டிவிடாமல் மடித்து கவருக்குள் வைத்து அவரிடம் நீட்டினேன். உலகத்தில் புழங்கும் அத்தனை மொழிகளிலும் ஒன்றை கூட படிப்பதற்கோ எழுதுவதற்கோ வேண்டிய திறமை பெற்றவர் அல்ல கிழவர் என்பது பளிச்சென்று தெரிந்தது. அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று அறிய சிறு முயற்சி கூட எடுக்காமல் இத்தனை வருடங்களாக பாதுகாத்து வந்த கடிதத்தை வலக்கையின் கீழ் இடது கையை பொருத்தியபடி திரும்பவும் பெற்றுக்கொண்டார். பெரும் எதிர்பார்ப்போடு என் முகத்தை நோக்கினார். 20 செகண்டுகளுக்குள் வேலையை தனக்கென்று எடுத்துக்கொள்ளும் உத்தேகம் அவர் கண்களில் தெரிந்தது. முகத்தில் வென்றுவிட்ட மகிழ்ச்சி. வாயின் அகலத்தை 2 இன்ச் அதிகமாக சிரித்தார். அவர் சுமந்து வந்த வத்தக பழம் வெடித்தது போல அந்த சிரிப்பு சிவப்பாக இருந்தது என்றாள் என்றான்.